வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 5. நாட்கள் அதன் போக்கில் நகர ஆரம்பித்தன. காதலி அருகில் இல்லை. அவளுடன் கரம் கோர்த்து காதல் மொழி பேசிக்கொள்ளவில்லை. விழிகள் கலந்து காவியம் படிக்கவில்லை. இருந்தும் நிரஞ்சனின் வாழ்வு வண்ணமயமாகத்தான் நகர்ந்தது. அதன் பிறகு கயல்விழி ஒருமுறை செக்கப்பிற்கும் வந்து சென்றாள். காதலை உரைக்க ஒரு நொடி போதும்தான். இருந்தும் அவன் உரைக்கவில்லை. அவனை தடுத்தது இரண்டு விஷயங்கள். ஒன்று அவளது வயது, இன்னொன்று அவளது உடல்நிலை. கிட்டத்தட்ட 12 வயது வித்தியாசம். இருந்தும் இந்த காதல் எப்படி தோன்றியது என்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. ஒரு புறம் மனம் உறுத்தினாலும் சதா சர்வகாலமும் ஓயாமல் இதயத்தை இம்சிக்கும் அவளது காதல் நினைவுகள் அந்த உறுத்தலை ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிடுகிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமை சோபாவில் அமர்ந்து போனை பார்த்து கொண்டிருந்தவனிடம் வந்து அமர்ந்தனர் ரகுநந்தனும் வைதேகியும். கண்ணா, ஒரு விஷயம் பேசணும், அவனது அன்னை தான் ஆரம்பித்தார். சொல்லுங்கம்மா. மொபைலை அணைத்து டீப்பாயின் மேல் வைத்தவன் தாயின் முகம் பார்த்தான். ஒரு வரன் கூடி வந்திருக்குது. பொண்ணும் டாக்டர் தான். ஜாதகமும் செட் ஆகிடுச்சு. பொண்ணு வீட்டில் முழு சம்மதம். உனக்கு ஓகேனா பொண்ணு பார்க்க போகலாம். வாட்? அவன் அதிர்ந்து விட்டான். அவனது அன்னை கேட்கும் பொழுது பெண் பார்க்க சம்மதித்தது அவன்தான். அப்பொழுதுதான் அவன் மனதில் காதல் இல்லையே. உனக்கு 30 வயசாகுது. பெண் பார்க்கலாம்னு கேட்டப்போ நீதானே சம்மதம் சொன்ன. இப்போ எதுக்கு ஷாக் ஆகிற? இதோ பொண்ணுடைய ஃபோட்டோ பாரு. ஒரு புகைப்படத்தை அவன் கையில் வைக்க ஏதோ அந்த பெண்ணையே கையில் வைத்ததைப் போல பதறி தட்டி விட்டான். அவனது தந்தைக்கு எதுவோ புரிந்தது. அமைதியாக மகனையும் மனைவியையும் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். என்னப்பா நிரஞ்சன்? வைதேகி கேள்வியுடன் அவன் முகம் நோக்க ஒரு பெருமூச்சுடன் முன்னால் நகர்ந்து அமர்ந்தவன், மாம், டேட், நான் உங்ககிட்ட பேசணும் என்றான். சொல்லு. எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. I want to marry her. இன்னும் கொஞ்ச நாள் போய் சொல்லலாம்னு இருந்தேன். பட் சூழ்நிலை சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. பொண்ணு பார்க்கிற வேலையை நிறுத்திடுங்க. இப்படி மொட்டையா சொன்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு கேட்கும்போது யாரையும் லவ் பண்ணலேன்னு சொன்ன, இப்ப காதல் வந்துடுச்சா? அந்த பொண்ணு யாரு, என்ன பண்றா? அடுக்கடுக்காய் கேள்விகளை தொடுத்தார் வைதேகி. அம்மா, பொறுமை பொறுமை, ஒவ்வொன்னா சொல்றேன் ஆரம்பித்தவன் கயல்விழியை பற்றி கூறி முடிக்க இருவரிடமும் எந்த பதிலும் இல்லை. நீ லவ் பண்றதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இந்த வயசு வித்தியாசம்தான். தாடையை தடவியபடி ரகுநந்தன் யோசிக்க, கமான் டேட், அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. I love her. இது போதாதா? உனக்கு பெரிய விஷயம் இல்லைதான். அதே மாதிரி அந்த பொண்ணும் நினைக்கணும் இல்லையா? மனநல மருத்துவர் அல்லவா? வயது வித்தியாசம் வேறு ஏதாவது பிரச்சனையை கணவன் மனைவிக்குள் கொண்டு வருமா என்று அவர் யோசித்தார். அவ கண்டிப்பா எனக்கு நோ சொல்ல மாட்டாப்பா, எனக்கு தோணுது. உறுதியுடன் வந்த மகனது வார்த்தைகளில் அவர் தெளிந்தார். என்னதான் இருந்தாலும் அவன் காதலித்து விட்டான். மகனுடைய காதலுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவர் மனம் சிந்தித்தது.
ஓகே, நீ இவ்வளவு உறுதியாக இருக்கிறப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் புன்னகையுடன் சம்மதமளித்துவிட அமைதியாய் அமர்ந்திருந்த தாயின் மீது அவன் கவனம் சென்றது. என்னம்மா, லவ் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு வருத்தமா? வினவிய மகனை பார்த்து மென்மையான சிரிப்பை உதிர்த்தவர், எங்களுக்கு நீ ஒரே பையன்டா, உன் சந்தோஷத்துக்கு மாறா நின்று நாங்கள் என்ன சாதிக்க போகிறோம்? லவ் பண்ணினதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு ஹார்ட் பேஷண்ட்னு சொல்கிற, மேரேஜ் லைஃபே அவளால் வாழ முடியுமா? வேற ஏதாவது சிக்கல் வருமா? அதைத்தான் யோசிக்கிறேன் என்றார். சேச்சே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுமா. அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணின டாக்டரே நான் தான். நான் பார்த்துக்கிறேன். நார்மல் பொண்ணுங்க மாதிரி அவளாலேயும் லைஃபை லீட் பண்ண முடியும். She is perfectly all right now. மருத்துவனாய் அவளது உடல்நிலையை அவன் விளக்க வைதேகியின் மனதில் இருந்த குழப்பம் அகன்றது. சரிப்பா, எங்களுக்கு சம்மதம்தான். வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தான், பொண்ணு பார்க்க போயிடலாமா? நீங்க என்னங்க சொல்றீங்க? அவர் கணவனை நோக்க, திடுதிப்புன்னு பொண்ணு கேட்டு போய் வீட்டில் நின்னா அவங்களுக்கு பதட்டமா இருக்கும். நிரஞ்சன், அவங்களுடைய வீட்டு அட்ரஸ் கொடு. நானும் அம்மாவும் முதல்ல போய் பேசிட்டு வர்றோம். வீட்டுத் தலைவராய் பொறுப்பான முடிவெடுத்தார் ரகுநந்தன். இல்லப்பா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமேன்னு பார்க்கிறேன். அட்லீஸ்ட் அவ காலேஜாவது முடிக்கட்டும். காலேஜ் முடிக்கணும்னா இன்னும் 3 வருஷம் ஆகும். உனக்கும் வயசாகிட்டே போகும். அதெல்லாம் சரி வரையாது. கல்யாணம் முடிச்சுட்டு நாமளே படிக்க வைக்கலாம். வைதேகி கூற, அம்மா சொல்றது தான் சரிடா கண்ணா, கல்யாணத்தை முடிச்சிடலாம், தள்ளி போட வேண்டாம். அவனது தந்தையும் அதையே கூற அவனும் ஒரு மனதாக சம்மதித்தான். அடுத்த நாளே ரகுநந்தனும் வைதேகியும் கயல்விழியின் வீட்டிற்கு சென்றனர். டாக்டர் நிரஞ்சனின் பெற்றோர்கள் என்றதுமே அவர்களுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. பதட்டத்துடன் வரவேற்று அமர வைத்தனர். கயல்விழியின் வீடு அவ்வளவு ஒன்றும் வசதியானது இல்லை. நடுத்தர குடும்பம்தான். சம்பாத்தியம் கையை கடிக்காமல் செலவுக்கு சரியாக இருக்கும், அவ்வளவுதான். அவர்கள் முதலில் பெண் கேட்டதும் அவர்களுக்கு தயக்கம்தான். 18 வயசுதான் ஆகுதுங்க, இப்போதைக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை. அவளது தந்தை மணிகண்டன் யோசனையுடன் இழுக்க ரகுநந்தன் விடவில்லை. எப்படியோ பேசி பேசி சம்மதிக்க வைத்து விட்டார். மகளின் எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டிருந்தவர்களுக்கு வலிய வந்த இந்த சம்பந்தத்தை எட்டி உதைக்கவும் விருப்பமில்லை. பார்க்க நல்ல குடும்பம் போல்தான் தெரிகிறது. நிரஞ்சனை பற்றி கேட்கவே வேண்டாம். ஒரு மருத்துவனாக அவன் அவர்களுக்கு நல்ல பழக்கம். அறுவை சிகிச்சைக்கு பணம் புரட்ட முடியவில்லை எனும் நிலைமையில் ஒரு பைசா வாங்காமல் கயல்விழிக்கு சிகிச்சை அளித்து குணமாக்கியவன். அது ஒன்று போதாதா அவன் நல்ல மனதை நிரூபிக்க? கயல்விழியின் பெற்றோர்கள் சரி என்று தலையாட்டி விட்டனர். எதுக்குடா காலையிலேயே எங்களை இங்கே வர சொல்லியிருக்கிற? தன் கையிலிருந்த ஜூஸை ஒரு மிடறு அருந்தியவாறு தன்னெதிரே அமர்ந்திருந்த நிரஞ்சனிடம் வினவினான் யுவராஜ். அவன் அருகே அனன்யா அமர்ந்திருந்தாள். ஏதாவது முக்கியமான விஷயமா? இல்லைனா நீ இப்படி டியூட்டி டைம்ல கூப்பிட மாட்டியே. இது அனன்யா. கண் சிமிட்டி புன்னகைத்தவன் சொல்றேன் சொல்றேன் என பீடிகையுடன் ஆரம்பித்து, வர்ற வெள்ளிக்கிழமை எனக்கு பொண்ணு பார்க்க போறோம் என்று விஷயத்தை போட்டு உடைத்தான். வாட், சொல்லவே இல்லை, பொண்ணு யாரு? இருவரும் மாறி மாறி கேள்வி கேட்க, பொண்ணு கயல்விழி, உனக்கு கூட நல்லா தெரியும், என்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வந்தாளே அவள்தான்.
ஆரம்பித்தவன் அவன் அவளை காதலிக்கும் விஷயத்தையும் கூறினான். யுவராஜ் மற்றும் அனன்யாவிற்கு மகிழ்ச்சிதான். தங்களது கூட்டில் ஒருவனுக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சி அவர்கள் முகத்தில் மின்னியது. அந்த பொண்ணா? நீ காதல்ல விழுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மச்சான். யுவராஜிற்கு கயல்விழியை நன்கு தெரியும். அவனும் இதயத்துறையை சேர்ந்த மருத்துவன் தானே. கயல்விழியின் உடல்நிலையை பற்றி அவன் அறிந்துதான் வைத்திருந்தான். நான் தான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்லை. என்னை ஒருமுறை கூப்பிட்டு காண்பிச்சிருக்கலாமே. அனன்யா வருத்தப்பட, விடு, அதுதான் வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க போறோம்ல, அங்கே பார்த்துக்கோ என்று தேற்றினான் நிரஞ்சன். அதுவும் சரிதான். பொண்ணுங்களை ஏறெடுத்து பார்க்காம கட்டப்பா மாதிரி திரிஞ்ச உன்னை மயக்கின மோகினி யாருன்னு நானும் பார்க்கணும். அனன்யா கூற நிரஞ்சன் அழகாக புன்னகைத்து கொண்டான். அவள் கூறுவதும் உண்மைதான். லண்டனில் படிக்கும்போது வெள்ளை தோலுடனும் நீலக்கண்களுடனும் திரியும் அழகிகளை நிரஞ்சன் ஏறெடுத்து கூட பார்த்ததில்லை. யுவராஜ் அவனுக்கு அப்படியே எதிர்த்துருவம். அவன் வழியாத பெண்களே லண்டனில் இல்லை என்னும் அளவிற்கு பார்க்கும் பெண்களிடம் எல்லாம் வஞ்சனையே இல்லாமல் லிட்டர் கணக்காய் ஜொல்லை திறந்து விட்டு விடுவான். இங்கே இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்க மச்சி, கலர் கலரா எத்தனை ஃபிகர் பாரு. கண்கள் மின்ன இளிக்கும் நண்பனின் தலையில் நச்சென்று கொட்டி வைப்பான் நிரஞ்சன். ஒரு டாக்டர் மாதிரியா நடந்துக்கிற? இது என்னடா வம்பா இருக்குது? டாக்டரா இருந்தாலும் நானும் ஒரு மனுஷன் தானே. I have my own ஃபீலிங்ஸ்டா. அலட்டிக்கொள்ளாமல் பதிலளிப்பவன் சைட்டடிப்பதை மட்டும் நிறுத்தவே மாட்டான். அந்த நினைவு மூவருக்குமே வர சிரித்து கொண்டனர். நட்பு அழகு என்றால் அதே நட்பு கடைசி வரை தொடர்வது அதைவிட அழகு. ஓகே கைஸ், வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட நேரில் சொல்லணும்னு தான் நினச்சேன். பட் ஒர்க் லோட் வர முடியலை. அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. நான் ஈவினிங் கால் பண்ணி பேசிக்கிறேன். இப்போ எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், பாய். உரைத்துவிட்டு நிரஞ்சன் சென்றுவிட இவர்களும் தத்தமது பணியை பார்க்க எழுந்தார்கள். அதற்குள் ஹாய் டாக்டர் என்ற உற்சாகமான குரலில் இருவரும் திரும்பி பார்த்தனர். ஜீன்ஸ் பேண்ட் குர்த்தி சகிதம் ஒரு இளம்பெண் நின்றிருந்தாள். இளமை துள்ளலுடன் கண்கள் மின்ன இதழோடு சேர்ந்து முகம் முழுவதும் சிரிக்க ஆர்ப்பாட்டமாய் நின்றிருந்தவளை பார்த்த Yuvaraj, hi Priya, what a surprise visit என்றான். பிரியா அந்த மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் சிவராமின் மகள். அவளும் மருத்துவம்தான் படித்து கொண்டிருக்கிறாள். தற்போது இறுதி வருடம். அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து செல்பவளுக்கு யுவராஜும் அனன்யாவும் நல்ல பழக்கம். அவளை தெரியாதவர்கள் அங்கு யாரும் இல்லை எனலாம். அந்தளவிற்கு வாயாடி. வளவளவென்று எந்தவித கல்மிஷமும் இல்லாமல் சிரித்து பேசுபவளை அங்கிருக்கும் அனைவருக்குமே மிகவும் பிடிக்கும். அதில் விதிவிலக்கு அனன்யா மட்டும்தான். ஏனென்று தெரியவில்லை, அனைவரையும் விடவும் யுவராஜிடம் மட்டும் உரிமை எடுத்து சிரித்து சிரித்து பேசுபவளை அவளுக்கு அவ்வளவாக பிடிக்காது. யுவராஜிற்கு எப்படி கார்த்திக்கோ அதே மாதிரி அனன்யாவிற்கு பிரியா. வந்திருப்பவளிடம் முகம் சுளிக்க முடியாதே, எனவே வலுக்கட்டாயமாக புன்னகைத்து வைத்தாள். வாங்க உட்கார்ந்து பேசுவோம். அவர்களுக்கு எதிரில் பிரியா அமர்ந்துவிட இருவரும் அமர்ந்தனர். அப்புறம் ஸ்டடீஸ் எல்லாம் எப்படி போகுது? இது ஃபைனல் இயர் தானே? யுவராஜ் பேச ஆரம்பிக்க அனன்யா அமைதியாய் அமர்ந்திருந்தாள்.
அதெல்லாம் சூப்பராக போகுது. முடிச்சுட்டு நெக்ஸ்ட் MD பண்ணலாம்னு இருக்கேன். நீங்கள் பண்ணின மாதிரி லண்டன் யூனிவர்சிட்டியில். கையை தூக்கி விமானம் பறப்பது போல் செய்கை காண்பித்தாள். Super, all the best. அவளுக்கு பேசுவதற்கு எங்கிருந்துதான் விஷயம் கிடைக்குமோ தெரியவில்லை. வாயோயாமல் பேசிக்கொண்டே இருந்தாள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அமைதியாய் வாயை பார்த்து கொண்டு வெறுமனே அமர்ந்திருக்க அனன்யாவிற்கு ஒரு மாதிரிதான் இருந்தது. இருந்தாலும் இருவரையும் தனியாக பேசவிட்டு எழுந்து செல்ல மனம் வரவில்லை. சிறு எரிச்சலுடன் அமர்ந்திருந்தாள். டாக்டர், இந்த சண்டே நீங்கள் ஃப்ரீயா? நம்ம வெளியில் மீட் பண்ணலாமா? பிரியா கேட்க, அடி பாவி என்பதாக அதிர்ந்து பார்த்தாள் அனன்யா. மறுக்கத்தான் நினைத்தான் யுவராஜ். ஆனால் அப்பட்டமாய் அனன்யாவின் முகத்தில் கவிழ்ந்த பிடித்தமின்மையில் அவன் வேண்டுமென்றே சரி என்று தலையாட்டிவிட்டான். ஓ ஷியார், போகலாமே. நல்ல மூவி ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. அங்கே போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். அவன் திட்டமிட ஆரம்பிக்க அதற்கு மேல் அங்கு அமர்ந்திருக்க அனன்யாவிற்கு பிடிக்கவில்லை. Excuse me guys, I am leaving உரைத்துவிட்டு அகன்று விட்டாள். உதட்டுக்குள் புன்னகைத்து கொண்டான் யுவராஜ். அவனுக்கு தெரியும் பிரியாவை அவளுக்கு பிடிக்காது என்று. அதற்காகவே அவளை வெறுப்பேற்ற வேண்டும் என்பதற்காகவே பிரியாவிடம் சிரித்து சிரித்து பேசுவான். அவள் அகன்றவுடன் அவனுக்கும் அங்கு அமர்ந்திருக்க விருப்பம் இல்லை. ஓகே பிரியா, பாய், ஓபி இருக்குது. சிறு புன்னகையுடன் விடைபெற்று சென்று விட்டான். தொடரும். மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் 6. வெள்ளிக்கிழமை பெண் பார்க்கும் படலத்திற்காக நிரஞ்சன் வீட்டினர் கிளம்பிவிட்டனர். காலையிலேயே யுவராஜ், அனன்யா மற்றும் சரஸ்வதி ஆகிய மூவரும் நிரஞ்சனின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். பெரியவர்கள் மூவரும் ஒரு காரில் ஏற, சிறியவர்கள் மூவரும் இன்னொரு காரில் ஏறிக்கொண்டனர். யுவராஜ் தான் காரை ஓட்டினான். அருகில் அமர்ந்திருந்த நிரஞ்சன் மெரூன் வண்ண முழுக்கை சட்டை அணிந்திருந்தான். முட்டி வரை மடித்திருந்த சட்டை முதலிரண்டு பட்டனை போடாமல் விட்டிருந்ததினால் தெரிந்த உரமேறிய மார்பு, அதில் அழகாக இடம் பிடித்திருந்த ஒரு தங்கச் சங்கிலி. ஏசியின் காற்றுக்கு அலைப்பாய்ந்த முடியை ஒற்றை கையால் கோதி விட்டு கொண்டவன் நிச்சயம் ஆணழகன்தான். எந்த பெண்ணுமே மாட்டேன் என்று மறுத்துவிட மாட்டாள். ஆனால் ஒரு பெண் அங்கு மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டிருந்தாள். நான் படிக்கணும்பா, இப்போ எதுக்கு எனக்கு கல்யாணம்? அதுவும் டாக்டர் சார் கூட, எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுமா. தாயிடமும் தந்தையிடமும் புலம்பிக் கொண்டிருந்தாள் கயல்விழி. வழியே வந்திருக்கிற நல்ல சம்பந்தத்தை தட்டி கழிக்க கூடாதுமா. கல்யாணத்துக்கு பிறகு நீ படிக்கலாம், அவங்க படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளை கிட்ட நீ பேசிப்பாரு, உனக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் மேற்கொண்டு பேசுவோம், ப்ளீஸ்மா. பெற்றோர்கள் எடுத்து கூற ஏதோ அரைமனதாக சம்மதித்தாள். நிரஞ்சன் தான் மாப்பிள்ளை என்று கூறியவுடன் மனதிற்குள் ஒரு குறுகுறுப்பு எழத்தான் செய்தது. அதையும் மீறி ஒரு தயக்கமும் பயமும் எழுவதை அவளால் தடுக்க முடியவில்லை. மருத்துவமனையிலிருந்து கிளம்பும் அன்று அவன் பார்த்த பார்வை, பொம்மி என்ற அழைப்பு அனைத்தும் அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. மிதமான அலங்காரத்துடன் கட்டிலில் அமர்ந்திருந்தவளின் காதில் வாசலில் வந்து நின்ற கார்களின் அரவம் வந்து விழுந்தது. ஐயோ, வந்துட்டாங்க போலவே. கையை உதறிக்கொண்டு நகத்தை கடித்தவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். ஆகாய வண்ண பட்டு புடவையில் கருநீல நிற பார்டர் வைத்த புடவை.
மிக அழகாய் அவள் மேனியை தழுவியிருந்தது. புடவை கட்டக்கூட அவளுக்கு தெரியாது. அவளது அத்தைதான் அழகாக மடிப்பெடுத்து கட்டிவிட்டிருந்தார். நெற்றியில் அரக்கு வண்ண பொட்டு, இடைவரை நீண்டிருந்த கூந்தல் பின்னலிடப்பட்டு மல்லிகை பூச்சரம் கத்தையாய் வைக்கப்பட்டிருந்தது. வெள்ளைக்கல் பதித்த ஆரமும் கல் ஜிமிக்கியும் அணிந்திருந்தாள். அழகா இருக்க கயல், மாப்பிள்ளை பார்த்தால் இப்பவே தூக்கிட்டு போயிடுவாரு. எதையோ எடுப்பதற்காக உள்ளே வந்த அவளது அத்தை திருஷ்டி சுற்றி நெட்டி முறித்துவிட்டு சென்றார். வெட்கத்துடன் புன்னகைத்து கொண்டாள். டாக்டர் தம்பிக்கு உன்னை ரொம்பவும் பிடிச்சிருக்காம்மா, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உறுதியாக சொல்லிட்டாராம். அவங்க அம்மா அப்பா வந்து உன்னை பெண் கேட்டாங்க. அவர்கள் வந்து பேசிவிட்டு சென்ற பிறகு அவளது தந்தை கூறிய வார்த்தை இப்பொழுது நினைக்கும் போது மனதுக்குள் ஜிவ்வென்று எதுவோ பறந்தது. எல்லாம் சரிதான், அவனை பிடித்திருக்கிறது தான், இருந்தும் ஒரு பயம், பதட்டம். தன் வயது பெண்கள் கல்லூரிக்கு செல்லும் போது தான் மட்டும் திருமணம் செய்து கொண்டு கணவன் குடும்பம் என வாழ வேண்டுமா என்ற ஐயம். கயல் வெளியில கூப்பிடுறாங்க, போகலாமா? அவளது அத்தை வந்துவிட அவளுக்கு வியர்க்கவே ஆரம்பித்து விட்டது. ஐயோ அத்தை, அதுக்குள்ளேயா? எனக்கு பயமா இருக்குதே. அத்தையின் கையை பிடித்து கொண்டவள் மலங்க மலங்க விழித்தாள். மெலிதாக சிரித்தவர், என்ன பயம், நீ பாட்டுக்கு வந்து நில்லு, நம்ம வீடு தானே. அவளது அத்தை கொடுத்த தைரியத்தில் எப்படியோ அடிமேல் அடியெடுத்து வைத்து வெளியே வந்தாள். சோபாவில் நிறைய பேர் அமர்ந்திருப்பது தெரிந்தது. அவள் யாரையும் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. ஹாலில் கேட்டுக்கொண்டிருந்த சலசலப்பு இவள் சென்று நின்றவுடன் அமைதியாகிவிட்டது. அந்த சங்கடம் வேறு ஒரு புறம். இதில் அவளது அத்தை வேறு கையில் காஃபி டம்ளர்கள் அடங்கிய தட்டை திணித்து, எல்லோருக்கும் கொண்டு போய் கொடு என்று காதருகே கிசுகிசுத்தார். குனிந்த தலை நிமிராமல் தட்டை வாங்கி கொண்டு நடந்தவள் சோபாவில் அமர்ந்திருந்தவர்களிடம் நீட்டினாள். வரிசையாக கொடுத்து கொண்டு வர நிரஞ்சனிடமும் வந்துவிட்டாள். சந்தன நிற பேண்ட் அணிந்திருந்த கால் மட்டும்தான் தெரிந்தது. அவள் அதை மட்டும்தான் பார்த்தாள். காஃபியை எடுக்க உயர்ந்தவனின் கரம் டம்ளரை தொட்டுக்கொண்டு அப்படியே நிற்க அவளும் குனிந்த வாக்கிலேயே நின்றிருந்தாள். இன்னுமா எடுக்கிறாரு? அவள் சட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்துவிட அதற்காகவே காத்திருந்ததைப் போல் அவனது கண்கள் அவளது விழிகளை சிறையிட்டு கொண்டன. பளிச்சென்று புன்னகைத்து இமை சிமிட்டியவன் அவள் இதயம் என்னும் சிம்மாசனத்தில் மிக கம்பீரமாய் ஏறி அமர்ந்து விட்டான் என்பதுதான் உண்மை. ஒரு கணம் என்றாலும் அவன் கண்களிலிருந்து தன் பார்வையை அகற்ற முடியாமல் ஸ்தம்பித்து போய் நின்றுவிட்டவளை, காஃபி எங்களுக்கும் கிடைக்குமா? நிரஞ்சனின் அருகே அமர்ந்திருந்த யுவராஜின் கேலிக்குரல் கலைத்தது. வெட்கத்துடன் விழிகளை தாழ்த்தி கொண்டவள் மீதியிருக்கும் அனைவருக்கும் காஃபியை கொடுத்துவிட்டு அத்தையிடம் சென்று நின்று கொண்டாள். அன்று வந்தபோது ரகுநந்தனும் வைதேகியும் கயல்விழியை பார்த்திருக்கவில்லை. குத்துவிளக்கின் சுடர்போல் அழகாயிருந்தவளை பார்த்தவுடனேயே இருவருக்கும் பிடித்து போய்விட்டது. உன் செலெக்ஷன் சூப்பர், நண்பனின் காதோரம் சரிந்து முணுமுணுத்தாள் அனன்யா. இங்கே வந்து உட்காருமா? கயல்விழியை அன்புடன் அழைத்து அருகில் அமர்த்தி கொண்ட வைதேகி அனைவரையும் அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இவ அனன்யா, இது யுவராஜ். இவங்க 3 பேரும் தான் லண்டன்ல ஒன்னா படிச்சாங்க. இது யுவராஜ் அம்மா சரஸ்வதி. நாங்கள் 2 குடும்பமும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அறிமுகப்படுத்தி வைக்க அவள் அனைவரையும் பார்த்து மெலிதாக புன்னகைத்தாள்.
அடுத்த வாரத்தில் சிம்பிளாக நிச்சயம் வச்சுக்கிட்டு கல்யாணம் கிராண்டாக வச்சுக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சம்மந்தி? ரகுநந்தன் திருமண பேச்சை எடுத்துவிட ஒரு கணம் அதிர்ந்து நிமிர்ந்தாள் கயல்விழி. பொண்ணு பார்க்கிற ஃபங்க்ஷன்னு மட்டும்தான் அப்பா சொன்னாங்க. என் சம்மதம் கேட்கவே இல்லை. அவனை பிடித்திருந்தாலும் திருமணம் என்பதையெல்லாம் அவள் யோசித்திருந்திருக்கவே இல்லை. அவள் முகத்தில் விரவிய தவிப்பை அவன் கண்டு கொண்டான்.